ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு, ஒரு மராட்டி முக்கு, வரமிளகா, காஷ்மீரி மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும் இந்த மாதிரி வச்சா. இது கூட கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா மணமாக இருக்கும். அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் குழம்பு. பாருங்கள், இப்படி வெடிக்குது பாருங்கள். அதனால தான் கசகசாவை கடைசியாக சேர்க்குறது. வறுத்தாச்சு. சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி. நல்லா தீஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஆனதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், மட்டன் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ மட்டனுக்கு தேவையானது தான் நான் இப்போ வறுத்துருக்கேன். மஞ்சள் சேர்த்துக்கலாம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குலுக்கி விட்டோன்னா நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். தண்ணி சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு இருந்தால். கறி பாதி வந்துருச்சு. இதை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் தட்டி தான் சேர்க்குறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிஞ்சு சேர்த்தோம்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், அப்படியே நல்லா மசிஞ்சு இருக்கும். இஞ்சி பூண்டு நான் அரைக்கல, நைஸாக அரைக்கல, பாருங்கள் தட்டி சேர்த்துருக்கேன்.
ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம் சின்னதாக. நம்ம மிளகா கொத்தமல்லி எல்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா இது கொழுப்பு கறி, அதனால் எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஆமாம், ஆறு விசில் விட்டுடலாம். ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எப்படி வந்துருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.